அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாவ மன்னிப்பு அப்படிங்கக்கூடிய இந்த தொடரில் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய சம்பவம் என்னவென்று சொன்னால், சஹீஹுல் புகாரி மூவாயிரத்தி நானூத்தி எழுபதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் மிக நீண்ட ஹதீஸ். இந்த சம்பவம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த சம்பவத்தின் பின்னாக இந்த ஹதீஸில் இருந்து நம்மளுக்கு பத்துக்கும் மேற்பட்ட படிப்பினைகள் இருக்கின்றன. இந்த ஹதீஸை விளக்கக்கூடிய அறிஞர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி காமிக்கிறாங்க. அதுல குறிப்பா ஒரே ஒரு செய்தியை மட்டும் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் எங்க நடக்குன்னு சொன்னா, இந்த ஹதீஸ் எப்படி வரும்னு சொன்னா, பனு இஸ்ரவேலர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை பண்ணி ஒரு அறிஞர்கிட்ட வராரு. பாவ மன்னிப்பு தேடணும், மனம் திருந்தி வரார். அவர் வந்து உனக்கு பாவ மன்னிப்பே கிடைக்காது அப்படின்னு சொல்லவும் அவரையும் கொலை செஞ்சு நூறா கொலை செஞ்சு முடிக்கிறாரு. முடிச்சுட்டு திரும்ப அவர் வந்து மனம் ரொம்ப மனம் வருந்தி வேற யாராவது நம்மளுக்கு வந்து நல்ல அறிஞரை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நல்ல அறிஞரை பார்க்குறாரு. அவர் சொல்றாரு, நீ இந்த ஊர்ல வாழ வேண்டாம், நீ நல்லவர் வாழக்கூடிய இந்த ஊருக்கு போ, அங்க போய் நீ வந்து தொடரு, உனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றார். சொன்னார். இவரும் அவருடைய பேச்சை கேட்டு மனம் திருந்தி அவர் அந்த நல்லவர் வாழக்கூடிய அந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கிற இடத்திலேயே மரணிச்சு விடுகிறார். அப்ப மரணிக்க போகும்போது அருளுக்குள்ள மலக்குமார்களும் வேதனைக்குள்ள மலக்குமார்களும் வந்து வர்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு விவாதம் நடக்குது. நான் தான் அந்த உயிரை கைப்பற்றுவேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறான். எந்த பூமியின் சமீபத்தில் அவர் இருக்கிறாரோ அவர் வந்து அந்த ரூஹை வந்து கைப்பற்றட்டும், அந்த மலக்குமார்கள் அவர் ரூஹை கைப்பற்றட்டும் சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்கள்ட்ட அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு, ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா அந்த பூமிக்கு கட்டளையிடுறான். அந்த நல்லவர் வாழக்கூடிய ஊரை வந்து இந்த மனிதருக்கு சமீபமா ஆக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான். அதே போல கெட்டவர் வாழக்கூடிய ஊரை வந்து தூரம் வைப்போம்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிடுறான். நீங்க குர்ஆன் நெடுகலையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த தௌபா, கஃபூர், அல்லாஹ்வுடைய அந்த மன்னிக்கக்கூடிய தன்மையை பத்தி வரப்போம் போதெல்லாம் நீங்க அதி-, அதிகமாக பார்க்கலாம். இன்னல்லாஹ ஹுவ கஃபூரு ரஹீம், இன்னல்லாஹ ஹுவ தவ்வாபு ரஹீம் சொல்லி காமிச்சிருப்பான். அப்ப அல்லாஹ் இரக்கமானவன், அன்பானவன், தன் அடியார்கள் மீது மூமின்கள் மீது இரக்கம் குணம் உள்ளவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். அப்ப அல்லாஹ் நம்ம வந்து ஒரு எந்த ஒரு பாவம் செஞ்சிட்டாலோ அதை வந்து ஃபர்ஸ்ட் அதை வந்து நம்ம மனசால அதை தப்பாக உணர்ந்து அதற்காக நம்ம அல்லாட்ட தேடி அல்லாட்ட மன்னிப்பு தேட போகும்போது அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்தை தான் பார்க்கறான். இவன் எந்த அளவுக்கு உண்மை தன்மையாக அவன் வந்து என்கிட்ட தௌபா கேட்டு வர்றான் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கறான். அந்த தௌபா ஷைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா தௌபா கேட்க விடாம தடுப்பான். நீ இவ்வளவு பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்க, அல்லாஹ் உன்னால மன்னிப்பானா அப்படின்னு அவன் வந்து டீக்ரேட் பண்ணுவான். ஆனா நம்ம அதற்கெல்லாம் செவி சாய்க்காமல் என்னுடைய ரப்பு என்னை மன்னிப்பான், அவன் இன் அவன் ரஹீமாக இருக்கின்றான், அர் ரஹ்மானாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் மீது முழு தவக்கல் வைத்து நாம் செய்த பாவத்திற்காக அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே இந்த சம்பவத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, அந்த பூமிக்கு கட்டளையிடுறான், அவர் வந்து நல்ல மலக்குமார்கள், அதாவது அருள்புற மலக்குமார் அவர் ரூகை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அந்த பூமிக்கு கட்டளையிடுறாங்கக்கூடிய இந்த சம்பவத்தை வந்து பார்க்க முடியுது. எனவே அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை தான் பார்க்கின்றான். இந்த ரமலான் மாதத்தை பயன்படுத்தி எம்மள்கிட்ட இருக்கும் நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்காக மனம் திருந்தி மனம் உருகி அல்லாஹ் ஒருவன அல்லாஹ் ஒருவன்கிட்ட மட்டுமே நம்முடைய தௌபாவை கேட்போம். அதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினர் குடும்பத்தினர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.